மிக மிக அவசர பதிவுங்க. கும்பராசி நேயர்களாக இருப்பின் நீங்க இன்றைய நாள் அமாவாசை திதியானது முடிவதற்குள்ள உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காக்கைகளுக்கு உணவளிப்பதோடு உங்க வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. நல்லதானது நடக்கும். அப்படி என்னங்க நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்திடுங்க. சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், பலருக்கு கெட்டதாக கூட இருக்கலாங்க. ஸோ அப்படி இந்த அமாவாசைக்கு பிறகு கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களை சந்திக்க போறாங்க, அதுலயும் குறிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இந்த ஜென்ம சனியின் மூலமாக எந்தவித பெரிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா காக்கைக்கு மறக்காம இந்த உணவை நீங்க அமாவாசை நாட்கள்ல பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம். காக்கைக்கு சாதம் கொடுப்பதால சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் மறக்காம இன்றைய நாள் அமாவாசை தேதி முடிவதற்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காக்கைக்கு உணவளிச்சுட்டு வாங்க. என்ன உணவை காக்கைக்கு நம்ம உணவாக கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தோடு இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு கிரகங்களின் மூலமாக நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையான மாலை நேரம் நாலு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்க போகிறது. இதன் பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. அதாவது ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிம்ம ராசியில புதனுடைய வக்ர பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் கள களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் செவ்வாய் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும் அன்றைய நாள் மாறப்போகிறார். முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை கொடுக்க போகுதுங்க. அதாவது கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அசுர ஆடி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியமானது வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய போகிறது.
வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பல பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் ஏற்படுவதை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகளானது ஏற்படும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒதுங்கி இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் பக்கத்து வீடாக இருப்பதால நம்ம தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு கட்டத்துல சந்திக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. இப்போது நம்ம சண்டை சச்சரவுகள் போட்டுக்கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகத்தை நம்மளால பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை அப்படின்னா சண்டை போட்டு பிரிவதை விட கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதாக இருக்குங்க. அதாவது சண்டையே இல்லாம நாமளே கொஞ்சம் விலகி இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கும்பராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல அதே போல வாகனத்துல பயணம் செய்வதற்கு முன்பாகவே எல்லா உரிய ஆவணங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கா, வாகனத்துல வந்து பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல வரக்கூடிய வருமானமானது உங்களுக்கு குறையலாங்க. இதன் மூலமாக நீங்க நினைத்த செலவுகளை பண்ணுவதற்கு சில தடைகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் சனியுடைய சங்கடங்கள் தீருவதற்கும் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அமாவாசை அன்று மறக்காம காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. பொதுவாகவே சனி பகவானுடைய வாகனமாக இருப்பது காக்கைங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அவருக்கு உரிய தானியம் கருப்பு எள்ளு. ஸோ இதை கலந்து வைக்கும்போது சனி பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைக்குங்க. இன்னொரு பக்கம் அமாவாசை நாட்கள்ல நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்று தருவதோடு நமக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தா அந்த தோஷமும் நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில தான் இந்த அமாவாசை அன்று காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக பல நன்மைகளானது நமக்கு ஒரே நேரத்துல கிடைக்க கொடுங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களுக்கு மந்தமாக இருந்தாலுமே பண வரவானது ஓரளவுக்கு திருப்தியை பெற்று தரக்கூடிய வகையில அமைய போகிறது. கடன்களை அடைப்பதில் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கமான நிலைகள் அனைத்துமே மாறி நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையானது உண்டாகலாம் என்பதால எல்லா விஷயங்களிலுமே கவனத்தோடு செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. பிள்ளைகள் விஷயத்துல நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை பெற்று தரக்கூடுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த காரியத்திலேயுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதாக இருக்க கொடுங்க. பயணங்களின் போது கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு முழுமையாக நன்மையை பெற்று தரக்கூடும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். பொருள் வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையில அமையப்போகிறது. பயணங்கள் சென்று வரலாம். அதன் மூலமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியதாய் வரக்கூடும். பெரியோருடைய ஆலோசனைப்படி செயல்படுவது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கைக்கும் சரிங்க ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பக்கத்துணையாகவும் உறுதுணையாகவும் இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்க கடந்து வருவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோருக்கு பார்த்தீங்கன்னா திருப்தியை தரக்கூடிய வகையில நீங்க நடந்து கொள்வீர்கள். அடுத்து கும்பராசி அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அசுர ஆடி அமாவாசைக்கு பிறகு குடும்பத்துல சுகமும் நிம்மதியும் இருக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலையானது காணப்படும். குழந்தைகளுடைய திறமையை கண்டு அவர்களை நீங்க பாராட்டுவீர்கள். உறவினருடைய வருகை இருக்கும். யாரிடமும் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்களுக்கு முழுமையான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய போகிறது. கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அசுர ஆடி அமாவாசைக்கு பிறகு எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. அதாவது எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவியாக இருக்கக்கூடும். பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. அதே நேரத்துல செலவுகளும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கக்கூடும். துணிச்சலானது உண்டாகும். அதனால எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்கள்ல இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றமானது உண்டாகலாம் என்பதால பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து கும்பராசி புரட்டாதி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு வேலையையுமே செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார்கள். சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சனிக்கிழமைகள்ல முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்வதோடு இந்த ஒரு அருமையான முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய ஆடி அமாவாசையினால தவற வச்சாதீங்க.
இந்த நாட்கள்ல மறக்காம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மிக மிக புண்ணியத்தை பெற்றுத்தர கொடுங்க. கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமானது சிறப்பானதாக இருக்க கொடுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நல்ல நாட்களாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நாட்களில் ஏதாவது புதிதாக செயல்கள் தொடங்குவதாக இருந்தால் இந்த நாளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.